உள்ளே வருகிறார் முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கு சரியான முறையில் இருக்கிறதா எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள் விற்பனை கஞ்சா விற்பனை கள்ளச்சாயம் விற்பனை எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை என்று தமிழகமே சுற்றுலாவாக கொண்டிருக்கிற ஒரு சூழலை இன்றைக்கு தமிழகத்திலே ஏற்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடியார் அவர்கள் கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பாக கள்ளக்குறிச்சியிலே ஏற்பட்ட கள்ள சாராயத்தின் மூலமாக ஏற்பட்ட அவல மரணங்களை கண்டித்து தமிழகம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலருக்கு முன்பாக அனைத்திந்திய இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கிறார் அனுமதி வழங்க வேண்டிய காவல்துறை அண்ணா தாவட முன்னேற்ற கழகம் அதிகாரத்திலே முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் அண்ணா இந்த இந்த தேதி திருவண்ணாமலை காவல்துறையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல்கள் எடப்பாடி அவர்கள் கையிலே ஒப்படைக்கப்பட்டு இந்த கண்களை மாறுபாட்ட நடுபவர்களுக்கு யார் சரியாக இருந்தீர்களோ செய்தீர்களோ நிச்சயமாக வழங்கக்கூடிய கண்டனையை முதலமைச்சராக இந்த உறுதியோடு தெரிவித்துக் கொள்ளும் காவல்துறைக்கு மாண்பு அம்மா அவர்கள் புரட்சி தமிழக எடப்பாடி அவர்கள் உரிய மரியாதையை கண்டார்கள் உரிய அங்கீகாரத்தை கண்டார்கள் தமிழகத்திலே காவல்துறை காவல்துறை

இந்த ஆட்சி எப்படி நடக்க வேண்டும் எப்படி நடக்க வேண்டும் என்றது இன்றைக்கு திமுகவினர் எங்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி அண்ணன் எடப்பாடி அவர்கள் உங்களுக்கு நன்மையாக நடந்து கொள்ள மாட்டார் இந்த இயக்கத்துடைய அடிமட்ட தொண்டர்களுக்கு பாதுகாவலாக தன்னை மாற்றிக் கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தொண்டர் மீது சிறு கீரனை யார் ஏற்படுத்தினாலும்

ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வெளியிடுகிறோம் அதே போல மாநில காவல்துறை இந்த கல்வி விஷயத்தை விசாரணை மேற்கொண்டால் உரிய நீதி கிடைக்காது என்பதற்காக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் வலியுறுத்துகிறோம் இன்னும் எனக்கும் இந்த மாநில அரசு செவி சாய்க்காவிட்டால் மாநில கவர்னரை அண்ணன் எடப்பாடி என தலைமையில்

இன்றைக்கு இந்த போராட்டத்திற்கு தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் ஆதரவு தருவதற்காக இன்றைய தினம் கள்ளக்குறிச்சியிலே நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இயக்கத்துடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கின்ற ஆர்ப்பாட்டம் அங்கே சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்ப்பிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அமைச்சர்களுக்கு அவர்களுக்கு ஏனல் துறையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற காவல்துறைக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சீண்டி பார்க்க வேண்டாம் இது பதுகின்ற புலி அல்ல பாகின்ற புலி என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் நிறுவத்தி காண்பிப்போம் என்பதை இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இங்கே நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே எடுக்கப்படுகின்ற கோஷங்களை நீங்கள் திருப்பி சொல்லி கோட்டையிலே இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எட்ட வேண்டும் என்பதை கேட்டு இந்த கோஷங்களை நாங்கள் நிரப்புகிறோம்